அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னை கந்தகோட்டம் அருள்மிகு கந்தசுவாமி கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்துல நடைபெற இருக்கிற திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கந்தகோட்டம் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்துல நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று ஷஷ்டி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து பதினைந்து மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் கன்னியா லக்னத்தில் ஸ்ரீ மகாவள்ளி தேவசேனா உடனுரை ஸ்ரீ கந்தசுவாமி உற்சவர் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை பத்து பதினைந்து மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் சென்னை கந்தகோட்டம் கந்தசுவாமி கோயிலோட திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.